Hey guys, welcome back to my channel. This is Reshma Anand. So இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ரெசிபி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். Wedding briyani செய்கிறது வந்து நிறைய பேர் வந்து நிறைய ப்ராசஸ் இருக்குது, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அவங்களுக்காக ரொம்ப ஈஸியாக ஆந்திரா ஸ்டைலில் கொண்டா ரெட்டி பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த கொண்டா ரெட்டி பிரியாணி பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம வெட்டிங் பிரியாணி எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த பிரியாணி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பிரியாணி வந்து ரொம்ப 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 ஈஸிங்க. எல்லா பிரியாணியையும் கம்பேர் பண்ணும்போது இதுதான் வந்து ரொம்ப ஈஸியஸ்ட் பிரியாணி. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தாலும் இந்த பிரியாணி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பிரியாணி வந்து வித்தின் நீங்கள் ஒரு 20 to 25 மினிட்ஸ்லேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. ஸோ வாங்க நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிரியாணி செய்யறதுக்கு நமக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை அப்படின்னு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் காஞ்ச மிளகாய் 8 எடுத்து அதை தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. 10 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க, 2 துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மிளகு, 1.5 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 3 கிராம்பு, ஒரு கல்பாசி, ஒரு அன்னாசி பூ, அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கசகசா, 3 டீஸ்பூன் மல்லி எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம இப்போ மிக்சியில் அரைச்சிடலாம். இது வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் ஊற வச்ச காஞ்ச மிளகாவையும் இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் 6 லெக் பீஸ் எடுத்திருக்கேங்க. எப்பயுமே கொண்டாடி பிரியாணிக்கு லெக் பீஸ் தான் சூப்பராக இருக்கும். பாஸ்மதி ரைஸ் நான் இந்த படியில் 2.5 படி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 5 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பிடிச்சப்படி புதினா கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. கடைசியாக தக்காளி ஒரு 4 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் பாஸ்மதி ரைஸை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரை எடுத்து அதில் 1/4 டம்ளர் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் 5 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி காஞ்ச மிளகா போட்டிருக்கிறதுனால 5 பச்சை மிளகாவே தாராளமாக போதுங்க. இதை நல்லா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஆனியன், அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்க தக்காளி இதில் சேர்த்துக்கோங்க. அது கூட புதினா கொத்தமல்லி இது ரெண்டையுமே சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க 2 பேஸ்ட்டையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் உப்பு வந்து நம்ம தேவைப்படுற அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதங்கணுங்க. இந்த மாதிரி மசாலாவோட ரா ஸ்மெல்லாம் போய் ஒரு தொக்கு மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சிருக்க சிக்கன் அதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் பெட்டராக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2.5 படி ரைஸுக்கு 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு 2 டம்ளர் ஆட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் தம் போடும்போது 2 டம்ளர் ஆட் பண்ணுவேன். ஸோ இப்போ தண்ணி ஊற்றி அது கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி நம்ம விசில் விட்டுறலாம். சிக்கனுக்கு வந்து ஒரே ஒரு விசில் போதுங்க. ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம்.
ஸோ இப்போ வந்து சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த பாஸ்மதி ரைஸில் வந்து தண்ணிலாம் வடிச்சிட்டு அந்த ரைஸை மட்டும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் 2 டம்ளர் தண்ணி இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் டேஸ்ட் பாருங்கள். உங்களுக்கு உப்பு எதுவும் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரைஸ் ஹாஃப் குக் ஆனதுக்கப்புறம் குக்கரை மூடிடலாம். இதை வந்து நீங்கள் சின்ன அடுப்பில் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் தம் விடுங்கங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், செம்மையாக வந்திருக்கு. நம்ம ரைஸுமே வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. அண்ட் கன்சிஸ்டன்சியுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு பர்ஃபெக்ட் வெட்டிங் பிரியாணியோட கன்சிஸ்டன்சி மாதிரியே இருக்குங்க.
நம்ம பிரியாணி ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்கும்போதே வந்து எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு. அதுவும் நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த பிரியாணி செய்யறது ரொம்ப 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 ஈஸிங்க. நான் வந்து இன்னைக்கு லெக் பீஸில் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து மட்டனில் வச்சு கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். பட் ட்ரஸ்ட் மீ, நீங்கள் இதை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஸோ வாங்க நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அவுட் ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப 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 டேஸ்டாக இருக்கும். ஸோ நான் செஞ்சுருக்கிறது வந்து ஓவர் ஸ்பைசஸ் இல்லைங்க. நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் ரெட் சில்லி வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பட் எனக்கு வந்து இதுவே ரொம்பவே பிடிச்சிருக்கு. எஸ்பெஷலி உங்கள் குழந்தைங்களுக்குலாம் இது ரொம்ப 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 விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ வந்து நீங்களும் வெட்டிங் பிரியாணி சாப்பிடணும் அப்படின்னு ஹோட்டலுக்குலாம் போகாமல் இந்த பிரியாணியை வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you so much. Bye.